நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது மூன்று சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் என்ஜிஓ ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, R T O office மேல்புறம், N G O colony, Tirunelveli. Phone zero four six two two double five one triple five, mobile nine seven eight six zero double seven double eight zero மற்றும் double eight one double eight two.
ரஞ்சனியே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. ஒரு சத துண்டென கஜமுகன் மண்டையை துண்டென விண்டு பிளந்தவளே, முண்டனின் அங்கம் விளங்கும் துதிக்கையை துண்டுகளாக்கி அறிந்தவளே, தண்டமெனும் உன் பொங்கும் கரங்களில் சண்டன் முண்டனை கொன்றவளே, ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே.
கஜமென எழும் பகை தலையை அறுத்திடும் சிம்மமென சுடசக்தியளே. போரினிலே எதிர் யாவும் வதைத்திட பேரிரையாற்றல் படைத்தவளே. நன்கு விசாரணை செய்யும் சிவன் தன்னை பகையிடம் தூதாய் செய்தவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. தீய வினைகளை சாய்ப்பவளே, மனம் ஏறிடும் தீமையை காய்ப்பவளே. தீய நினைப்புடன் பாயும் பகைவர்கள் மாய எழுந்திடும் மாயையளே. சரணடையும் பகை மனைவியர் வீரர்கள் யாவர்க்கும் அபயம் தருபவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. திரிபுவனத்திலும் எதிரி கழுத்தினில் சூலம் நிறுத்திடும் சூலினியே. துமி துமி துந்துபி ஒலியினில் கொடியவர் சேனையை கதறிடச் செய்தவளே. ஹூம் எனும் மந்திர ஒலி எழும் கணமதில் தூம்ரலோச்சனனை கொன்றவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. செந்நிற குருதியில் பெருகிடும் அசுரரை கொன்றிட குருதியை காய்த்தவளே. சும்பனி சும்பரின் சமரெழும் உதிரம் பூத பேய்கள் பெற தந்தவளே. யுத்த களத்தில்.
சிறப்பு கொலு கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் வண்ணார்பேட்டை பகுதியில் இருக்கிற மற்றும் ஒரு நேயர் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இவங்க கொலுவை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். வணக்கம், அவங்க பேர் சொல்லுங்கள்.
வணக்கம் மேடம். இசக்கி அம்மாள்.
எத்தனை வருஷமாக கொலு வச்சுட்ருக்கீங்க?
எட்டாவது வருஷமாக வைக்கிறேன் மேடம்.
எட்டாவது வருஷமாக வைக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு வேலைக்கும் போயிட்டு இந்த கொலு வைக்கிறது சிரமமாக தெரியலையா? எப்படி
சிரமமாக இருந்தாலும் நம்ம வந்து ஆரம்பத்தை வச்சு பழகுறனால கண்டிப்பாக அதை செய்யணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
செய்யணும் அப்படின்ற ஒரு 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 இது
ஒரு நல்லது நடக்குது, நம்ம செய்யறனால மனசுக்கு திருப்தியாக இருக்குது.
சரி சரி. வணக்கம் சார், உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம். மூர்த்தி.
ஆ, இங்கே வேலை பார்க்குறீங்க.
நான் தினமலரில் நியூஸ் எடிட்டராக இருக்கிறேன்.
சரி, நீங்கள் எந்த வகையில் அவங்கள ஹெல்ப் பண்ணி கொடுப்பீங்க?
ம். ஐயோ! இது டெய்லி ஒர்க்கு அவங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கு.
டெய்லி பண்ண வேண்டியிருக்கு, இது வேற தொந்தரவாக இருக்கா? ஆ, அப்படிலாம் இல்லையே, சந்தோஷம்.
தொந்தரவுலாம் இல்ல. சந்தோஷத்தில் தான் பண்ணுறது. ஆமாம்.
இது சந்தோஷ தொந்தரவு இல்லையா? ஸோ சொல்லுங்கள், அதாவது நிறைய வீட்டில் கொலு பார்த்துருப்பீங்க. அவங்க வீட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த மாதிரி அடுத்த வருஷம் நம்ம வீட்டில் வைக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா வந்திருக்கும். பார்க்க நேரம் இல்லாட்டாலும் எங்கேயா சாயந்தரம் இல்லை யாராவது சொல்லியிருப்பாங்க, சொல்லி கூட கேள்விப்பட்டிருப்போம் அவங்க வீட்டில் அதை வச்சுருந்தாங்க அப்படின்னு. ஸோ அப்படி ஏதாவது நினச்சி இந்த வருஷம் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஆமாம் மேடம். ஆனால் அந்த மாதிரி வெளியில் போகலை இந்த தடவை, அதனால் பொம்மை ரொம்ப வாங்க முடியல.
சரி,
இந்த சுட்ட பழம் வேணுமா அந்த மாதிரி ஔவையார் வந்து கேட்காங்களா, அந்த ஒரு செட்டு மட்டும் அதை மட்டும் புதுசாக வச்சுருக்குறோம்.
ஆ இந்த வாட்டம் வாங்கியிருக்கேன், வாங்கி வச்சுருக்கேன்.
ஆனால் அந்த வெ இது பித்தளை அந்த வெண்கலத்தில் வைக்கிற பொம்மை வந்து வைக்கணும்னு ஆசை.
ஆ சரி,
ஆனால் அது வந்து எனக்கு கலெக்ஷன் கிடைக்கல, ரொம்ப போய் வாங்க.
கிடைக்கல. கண்டிப்பாக நீங்கள் அடுத்த வருஷம் அதை தேடி கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். ஸோ உங்களை அப்படி உற்சாகப்படுத்துறதுக்காக தான் சோனா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் வந்து ஒவ்வொரு வருடமும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி உங்களுக்காக ஒரு அன்பு பரிசு கூட கொடுத்து உற்சாகப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த வகையில் சோனா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் வழங்கும் இந்த ஒரு அன்பு பரிசு உங்களுக்காக. ஓகே, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷம் மேடம் நீங்கள் வந்ததுக்கு. மயூர் டிவிக்கும் சோனா ரெடிமேடுக்கும் ரொம்ப நன்றிங்க மேடம்.
ஓகே, நீங்கள் எது சொல்லுவீங்களா?
சரி, சந்தோஷம்.
சரி, ரொம்ப நன்றி சார். மீண்டும் அடுத்த வருடமும் நீங்கள் நினச்ச மாதிரி வைக்கணும், நாங்கள் வரணும். மீண்டும் அடுத்த வருடம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தீந்தமிழ் மணக்கும் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது மூன்று சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் என்ஜிஓ ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, R T O office மேல்புறம், N G O colony, Tirunelveli. Phone zero four six two two double five one triple five, mobile nine seven eight six zero double seven double eight zero மற்றும் double eight one double eight two.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.